ட்ரெண்டிங் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் சங்கீதா. இப்போ பார்க்கலாம் விழி ஏற்கும் பெயர்கள். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். விழி ஏற்கும் பெயர்கள் இ, உ, ஊவோடு ஐ, ஓ, ந, ல, ர, ள, எவ் ஈற்று உயர்திணை ஓர் அல் இவற்றோடு நக்கான் ஆயீறு ஆகும் பொதுப்பெயர் ஞ ந ஒழி அனைத்து ஈற்று அஃறிணை விளிப்பன. உயர்திணையில் விழி ஏற்கும் பெயர்கள் இ, உ, உ, ஐ, ஓ, ந, ல, ர, ள, ய இந்த பத்து எழுத்துக்களை இறுதியிலுடைய பெயர்கள் உயர்திணையில் விழி ஏற்கும். அதாவது இ முதலாக ய ஈறாக உள்ள பத்து எழுத்துக்களும் இறுதியில் உடைய பெயர்கள் உயர்திணையில் மட்டும் விழி ஏற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஓ இர் அல்லாதன வந்து மெய் எழுத்து ஆகாரமும் சேர்த்து பத்து எழுத்துக்களை இறுதியிலுடைய எழுத்துக்கள் பொது பெயரில் விழியேற்பன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓ இர் அல்லாத ந க நகர மெய்யெழுத்தும், அதாவது நகர மெய்யெழுத்தும் ஆகாரமும் சேர்ந்து பத்து எழுத்துக்களை இறுதியிலுடைய எழுத்துக்கள் வந்து பொது பெயரில் விழி ஏற்கும் சொல்கிறாங்க. மொழி இறுதி எழுத்துக்கள் வந்து இருபத்தி நான்கில் ஞ ந ய தவிர மற்ற இருபத்தோரு எழுத்துக்களும் அஃறிணையில் விழியேற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது புரியுதா? உயர்திணையில் இ, உ, உ, ஐ, ஓ, ந, ல, ர, ள, ய அப்படின்ற பத்து எழுத்துக்களை இறுதியிலுடைய பெயர்கள் உயர்திணையில் விழி ஏற்கும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓ இர் அல்லாத நகர மெய்யெழுத்தும் ஆகாரமும் சேர்ந்து பத்து எழுத்துக்களை இறுதியிலுடைய எழுத்துக்கள் பொது பெயரில் வந்து விழியேற்கும்னு சொல்கிறாங்க. மொழி இறுதி எழுத்துக்கள் இருபத்தி நான்கில் ஞ ந ய அப்படின்ற மூன்று எழுத்துக்களை தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய இருபத்தி ஓரு எழுத்துக்களும் அஃறிணையில் விழியேற்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொது விழி உருபுகள். இம்முப்பெயர்கண் இயல்பும் ஏயும் இகர நீட்சியும் உருபாம் மன்னே. இதில் விழி ஏற்கும் என கூறப்பட்ட உயர்திணை பெயர்கள் பொது பெயர்கள் அஃறிணை பெயர்களில் இயல்பாதலும் ஏகாரம் மிகுதலும் இகரம் ஈகாரமாக திரிதலும் விழி வேற்றுமைக்குரிய உருபுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா விழி ஏற்கும் என கூறப்பட்ட உயர்திணை பெயர் பொது பெயர் அஃறிணை பெயர்களில் இயல்பாக வரதும் ஏகாரம் மிகுந்து வரதும் இகரம் ஈகாரமாக மாறி வரதும் திரிந்து வர்றதும் விழி வேற்றுமைக்குரிய உருபுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பார்க்கலாமா? உயர்திணை, பொதுப்பெயர், அஃறிணை. அதாவது இயல்பில் பாருங்கள், உயர்திணையில் தோழி கூறாய், பொதுப்பெயரில் தாய் சொல்லாய், அஃறிணையில் விளக்கொடியை. அதே மாதிரி ஏகாரம் மிகுதலை பாருங்க, வேந்தே கூறாய், பெண்ணே கூறாய், தும்பியே சொல்லாய். இகரம் ஈகாரம் அதில் வந்து நம்பி வா, சாத்தி கூறாய், தும்பி வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து இது போல் வீடியோக்கள் போடணுன்னா ரெட் கலர் ஹார்ட்டை பின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.